வணக்கம். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக பாசிப்பருப்பு சேர்த்து கேரட் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த கேரட் கூட்டு வந்துங்க எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெறும் சாதத்து கூட இந்த கூட்டை சேர்த்து கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பரட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கேரட் கூட்டு ஒன் பாட் ரெசிபியாக தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு 1/2 கிலோ பக்கம் கேரட் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். 100 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. ஊற வைக்கல, கழுவி மட்டும் வச்சுருக்கேன். குக்கரில் 2 விசில் வச்சாலே நல்லா குழைவாக வெந்துருங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பொடியாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு மல்லித்தழை, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு ஒரு 3/4 அளவு தண்ணி விட்டுக்கிட்டால் போதுங்க. காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப மூழ்கிற அளவுக்கு இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டாலே போதும். பாருங்கள், இப்போ குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் தேங்காய் துருவலும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. குக்கரில் 2 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ குக்கரில் 2 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பெல்லாம் வெந்திருக்கு. இதுவே சரியாக இருக்கும். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு 5 நிமிஷம் பக்கம் நம்ம வேக வைக்கும்போது தண்ணி தேவையான அளவுக்கு வற்றி வந்துருங்க. அதே மாதிரி கூட்டு ரொம்ப கெட்டியாக தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொதித்த தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கூட்டை கொதிக்க வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ கூட்டுக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. தாளிக்க 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயில் கடலை எண்ணெயிலையும் கூட தாளித்து விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்க 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. முன்னமே வேக வைக்கும் போது 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேங்க. இப்போ தாளிக்கும் போது ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ தாளிப்பை கூட்டு கூட சேர்த்துக்கலாங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் கேரட் பாசிப்பருப்பு சேர்த்து ஒன் பாட் ரெசிபியாக கூட்டு செய்துட்டேங்க. இந்த கேரட் கூட்டு வந்துங்க எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெறும் சாதத்து கூட இந்த கூட்டை சேர்த்து கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பரட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.